rahul gandhi முன்னெடுத்திருக்கிற போராட்டம் வந்து சாதாரண ஒன்றல்ல. மிகப்பெரிய அதிகார மையங்களை எதிர்த்து, குறிப்பாக எல்லா மட்டத்திலும் ஊடுருவி போயிருக்கிற rss பாஜக சக்திகளை எதிர்த்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார். rahul gandhi சொல்லி நாலஞ்சு நாள் போச்சுல, ஏன் நீங்க வழக்கு போடல? rahul gandhi சொன்னது அவதூறுனா, தேர்தல் ஆணையத்தின் மீது அவர் களங்கம் சுமத்துகிறார்னா தேர்தல் ஆணையம் அவர் மேல வழக்கு போடலாமே, ஏன் அமைதியா இருக்கீங்க? நீங்க தான் ஒவ்வொன்றுக்கும் வழக்கு போட்டு இழுப்பீங்களே கோர்ட்டுக்கு rahul gandhi யை, இதுல ஏன் இழுக்க மாட்டீங்க? எங்க போயிட்டீங்க? ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. அவ்வளவு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு அரங்கத்துல பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்ணி காட்டியிருக்காரு. இதை விட ஒரு லீடர் என்ன செய்யணும்? அவர் என்ன modi மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பை ஸ்கிப் பண்ணாரா? அதாவது விஜய் மாதிரி சந்திக்காம இருந்தாரா? அவர் மக்களை சந்திக்கிறாரு.
ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த மாவட்ட கலெக்டரு, அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், பூத் ஏஜென்ட், இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருமா பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க? இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
எவ்வளவு பேர் இருந்தாலும் தேர்தல் ஆணையம் ஒண்ணு போதுமே. நீங்க எவ்வளவு பேரை வேணாலும் கையில வச்சுக்கங்க, எதிர்கட்சிகள் நீங்க கலெக்டரை வச்சுக்க, எவ்வளவு வேணாலும் வச்சுக்க, தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? இப்ப சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்துச்சே, அதுல வந்து முறைகேடு நடந்ததுன்னு எப்படி கண்டுபிடிச்சோம்? வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி, ஆனா bjp ஜெயிச்சதுன்னு திருத்தி அவர் அறிவிக்கிறார். இப்படி அவர் திருத்துறது எப்படி தெரிய வந்தது சொல்லுங்க? அந்த கேமரா காட்சிகள் இல்லைன்னா அது தெரிய வந்திருக்குமா? இந்த திருடர்கள் கண்டிப்பாக கூண்டில் ஏற்றப்படுவார்கள். உச்ச நீதிமன்றம் எது எதுக்கோ மிகப்பெரிய அளவுக்கு கவனம் கொடுக்குது. இது மிக முக்கியமான பிரச்சனை, மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு உச்ச நீதிமன்றம் கவனம் கொடுக்கணும். மக்கள்கிட்ட எலெக்ஷன் கமிஷன் அம்பலப்பட்டு விட்டது. இனி இந்த எலெக்ஷன் கமிஷனை மக்கள் நம்ப மாட்டாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் தலைமையில் முந்நூறு எம்பிக்கள் நேற்று தேர்தல் ஆணையம் முற்றுகை போராட்டம், கைது, பல்வேறு தள்ளுமுள்ளு, மயக்கம், அகிலேஷ் யாதவ்லாம் அந்த தடையை தாண்டி குதிக்கிறாரு. ஒரு பெரிய கலவரம் டெல்லியில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இவ்வளவு கலவரம் தேவையில்லை, நீங்கள் முந்நூறு பேருக்கு பதிலாக முப்பது பேர் வந்தீங்கன்னா நாங்களே உங்களை பார்த்துட்டு போகணும் தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த போராட்டங்களும் அவர்களுடைய விளக்கங்களும் உங்களுடைய பார்வை என்ன?
rahul gandhi முன்னெடுத்திருக்கிற போராட்டம் வந்து சாதாரண ஒன்றல்ல. மிகப்பெரிய அதிகார மையங்களை எதிர்த்து, குறிப்பாக எல்லா மட்டத்திலும் ஊடுருவி போயிருக்கிற rss பாஜக சக்திகளை எதிர்த்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய வெற்றியில முடியணும். ஏன்னா ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டத்தை அவர் முன்னெடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் யாரும் இந்த அளவுக்கு நுட்பமா அலசி ஆய்ந்து இந்த தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தியதில்லை. பல்வேறு கட்டங்கள்ல அங்கங்கே தேர்தல் ஆணையமே தானாக அம்பலப்பட்டிருக்குது. சில விஷயங்கள் வெளியே வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய உண்மையான யோக்கியதை என்னன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இது மாதிரி ஃபோக்கஸ்டாக என்னென்ன தொகுதியில் எப்படி எப்படி வாக்குகள் பதிவாக இருக்குது, எப்படி வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது, எப்படி வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்குது, முகவரி வந்து எப்படி தவறாக இருக்குது, ஆளே இல்லாமல் எவ்வளோ ஓட்டு அங்கே பதிவாக இருக்குது, இப்படின்னு இவ்வளோ டேட்டாவை மிக நுட்பமான வேலை பார்த்து rahul gandhi பொது வெளிக்கு வச்சிருக்கிறார். இப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? உண்மையிலேயே நடுநிலையான தேர்தல் ஆணையமாக இருந்திருந்தா, உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது அக்கறை உள்ள தேர்தல் ஆணையமாக இருந்திருந்தா என்ன செய்யணும்னா, ஓ எங்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, என்னன்னு நாங்கள் பார்க்குறோம், தேர்தல் சரியாக நடத்தணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம், தேர்தலில் முறைகேடே இருக்கக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் செய்ய விரும்புகிறோம், ஆனால் இப்படியெல்லாம் இருக்குதா, நாங்கள் உடனே களையிறோம்னு சொல்லணும். தேர்தல் ஆணையத்திட்ட இருந்து வர வேண்டிய பதில் அதுதான். முறைகேடு இருக்கா, நாங்கள் சரி பண்ணுறோம், ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இல்லைன்னா நாங்களே இப்போ என்னன்னு பார்க்குறோம்னு சொல்லணும். தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலை, rahul gandhi இன்னைக்கு செஞ்சிருக்கிற வேலை வந்து rahul gandhi செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. அது யார் வேலை? அது ஒரு முகவரியில போலியா வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அதை கண்டுபிடித்து களைய வேண்டிய வேலை யாருடைய வேலை? அது தேர்தல் ஆணையத்தின் வேலை தானே. தொகுதிக்குள்ள இத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது தவறா நீக்கப்பட்டிருக்காங்கன்னா அதை சரி செய்ய வேண்டியது யாருடைய வேலை? தேர்தல் ஆணையத்தின் வேலை தானே. உண்மையானவர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள திரும்ப சேர்க்கறது தேர்தல் ஆணையத்தின் வேலை தானே. அப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலை. ஒரு இடத்துல முறைகேடு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அதை களைவது தேர்தல் ஆணையத்தின் வேலை. ஆனா முறைகேடு இருக்கு அப்படின்னு rahul gandhi போய் வேலை பார்த்து சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. அதுக்காக டேட்டாவை கொடுங்கன்னு கேட்கிறார். நாங்க இப்போ வந்து நீங்க கொடுக்காததுனால நாங்களே நீங்க பக்கம் பக்கமா கொடுத்த பிரிண்ட் அவுட்டை வச்சுக்கிட்டே இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்க இந்த சர்ச்சபிள் டேட்டா பேஸை கொடுத்தீங்கன்னா இப்போ rahul gandhi அப்படின்னு தட்டினா ஒரு rahul gandhi தான் இருக்காரா, அல்லது ஒரே rahul gandhi யை வச்சு இன்னும் பல இடத்துல அதே பேர் வருதா, வேற வேற அட்ரஸ்ல அந்த மாதிரி வாக்குகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிட முடியும். இன்னைக்கு தொழில்நுட்பம் அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை தரமாட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை அரசியல் கட்சிகள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனாலும் தேர்தல் ஆணையம் அதற்கு உதவி புற உதவி செய்ய மாட்டேங்குது. அந்த டேட்டா பேஸை கொடுத்தா முடிஞ்சு போச்சு இல்லை, சர்ச்சபிள் டேட்டா பேஸ் அது என்ன பெரிய இராணுவ ரகசியமா? நாட்டு மக்களுக்கு வைக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ தேர்தல் ஆணையமே பட்டியலை வெளியிடுது இல்லை, பொது வெளிக்கு தானே வெளியிடுது. இப்போ rahul gandhi வெளியிட்டதெல்லாம் தேர்தல் ஆணையம் கொடுத்த ஆவணங்கள்ல இருந்து தானே. அதை இன்னைக்கு இருக்கிற நவீன வடிவத்தில் கேட்குறோம். ஒரு பக்கம் காகிதம் இல்லா பட்ஜெட்டுங்கிறோம். இப்போ அரசு அலுவலகங்கள்லாம் இனி பேப்பர் பயன்பாடே இருக்கக்கூடாது, காகிதம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும்னு சொல்லி எல்லாமே தொழில்நுட்பமயமாகுது, டிஜிட்டல் மயமாகுது, கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகுது. அப்போ கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயாச்சு, டிஜிட்டல் ஆயாச்சு, தொழில்நுட்பமயமான ஒரு சூழல்ல இப்போ நீ கட்டுக்கட்டா நான் பேப்பரில் தான் கொடுப்பேன், நீ கண்டுபிடிச்சிக்க அப்படின்னா இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய உண்மையான நிலைப்பாடு என்னங்கிறது அதுலேயே தெரிஞ்சு போச்சு பாருங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எந்த புகாரும் இல்லை, இப்போ திடீர்னு இவ்வளோ பெரிய புகார். சரி, புகார் சொல்கிறீங்க, அதை ஒரு குற்றச்சாட்டாக ஒரு இதாக கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் தானே சொல்கிறாங்க.
அவர் தான் வந்து ஒளிஞ்சு ஓடுனாரா அல்லது வந்து எங்கேயாவது உட்காந்துட்டு ட்வீட் போட்டாரா? அவ்வளவு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு அரங்கத்தில் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்ணி காட்டியிருக்காரு. இதை விட ஒரு லீடர் என்ன செய்யணும்? அவர் என்ன modi மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பை ஸ்கிப் பண்ணாரா, அதாவது விஜய் மாதிரி சந்திக்காம இருந்தாரா? அவர் மக்களை சந்திக்கிறாரு.
பொது வெளியில பத்திரிகையாளர்களை கூட்டி வைத்து பவர் பாயிண்ட் போட்டு எந்தெந்த தொகுதி சாம்பிள் காட்டுறாரு. இங்க நாங்க பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம், இவ்வளோ நாள் ஆறு மாசம் ஒர்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, இந்த அட்ரஸ்ல முகவரியை போட்டு சொல்றாரு, இந்த அட்ரஸ்ல எண்பது ஓட்டு இருக்குங்கிறாங்க, அங்க போய் பார்த்தா இல்ல அப்படிங்கிறாரு. இத்தனை லட்சம் வாக்காளர்கள் போலியா சேர்க்கப்பட்டிருக்காங்கிறாரு, இவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்காங்கிறாரு, அது ஒவ்வொன்றும் சொல்றாரு. பேரே இல்லாமல்லாம் வாக்கு இருக்குங்கிறாரு, அட்ரஸ் தப்பா இருக்கு வாக்கு இருக்குங்கிறாரு, தந்தை பேர் தப்பா இருக்குன்னு அவர் வந்து பல காரணங்களை சான்றுகளோட தான் எடுக்கிறாரு. எதுக்காவது ஒண்ணுக்கு ப்ரூஃப் இல்லாம அவர் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்ணாரா? அவர் எங்கேயோ உட்காந்துட்டு மைக்கில் அவர் மட்டும் பேசிட்டு போகல, அவ்வளோ பேரை செய்தியாளர்களை கூட்டி வச்சு தானே அதை வந்து நாட்டு மக்களுக்கு உணர்த்தினாரு. அப்போ அதுல வந்து உங்களுக்கு கேள்வி இருந்தா அந்த கேள்வியை தான் கேட்கணும். நீங்க எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க. அங்கதான் தேர்தல் ஆணையத்தினுடைய உண்மையான தன்மை என்னங்கிறது தெரியுது பாருங்க. இதுக்கு மட்டும் இல்லை, எதுக்காவது இந்த modi ஆட்சி வந்த பிறகு எதுக்காவது தெளிவான பதில் இருக்கா? பிஎம் கேரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அதுக்கு வந்து பொது நிவாரண நிதி பிரதமர் பேர்ல இருக்கும், எல்லாரும் அனுப்புவாங்க, யார் அனுப்புறாங்கன்னு தெரியும், எதுக்கு செலவு செய்யறாங்கிறது தெரியும், யார் கொடுக்குறாங்க அதுக்குங்கிறதும் தெரியும், எதுக்கு அது செலவிடப்படுதுங்கிறது தெரியும். இன்னைக்கு பிஎம் கேருக்கு யார் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? தெரியாது. எதுக்கு செலவு செய்யறாங்கன்னு தெரியுமா? தெரியாது. கேட்டா சொல்ல மாட்டோம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு ரூல்ஸை வந்து modi அரசு தான் கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு எதை கேட்டாலும் கிடைக்காது, டேட்டா கிடையாது. வாக்கு விழுக்காடு வந்து உடனுடன் அறிவிப்பாங்க. இதுக்கு முன்னால தேர்தலில் கூட அப்படிதான் பார்த்துருக்கோம் நம்ம. இன்னைக்கு எவ்வளோ வாக்கு பதிவாயிருக்கு, இத்தனை மணி நேரம் நிலவரம் என்ன, அஞ்சு மணி நிலவரம் என்ன, ஆறு மணி நிலவரம் என்ன, அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு மொத்த நிலவரம் என்ன, இன்னைக்கு எவ்வளோ வாக்குப்பதிவு, எத்தனை விழுக்காடு வாக்குப்பதிவுன்னு அறிவிப்பாங்க. சதவீதம் எவ்வளோ, எவ்வளோ ஓட்டு அங்கே இருக்கு, எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் மல்லு கட்டினாங்களா இல்லையா தேர்தல் ஆணையம்?
இல்லை, உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிறைய பேரா வந்திருக்கு. இவிஎம்ல அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய நம்பகத்தன்மை இல்லாத குற்றச்சாட்டு ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த மாவட்ட கலெக்டரு, அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், பூத் ஏஜென்ட்டு, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருமா பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க? இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
எவ்வளோ பேர் இருந்தாலும் தேர்தல் ஆணையம் ஒன்று போதுமே. நீங்கள் எவ்வளோ பேரை வேணாலும் கையில் வச்சுக்கங்க, எதிர்கட்சிகள் நீங்கள் கலெக்டரை வச்சுக்க, எவ்வளோ வேணாலும் வச்சுக்க, தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ முறைகேடு இருக்கு? இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல இந்த சைடு, இவ்வளோ பேர் இருந்தும் இங்கே எப்படி இந்த முறைகள்லாம் நடந்திருக்கு? bjp நினைச்சது நடக்குதா? சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சுல்ல, இது எல்லாருக்குமே பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் தானே. இப்போ ஐயோ ஒரு இதுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள எண்பது ஓட்டா, ஆனால் அங்கே போனால் ஆள் இல்லையா அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது. இந்த செய்தி வெளியே வந்தால் எல்லா கட்சியும் அதை பார்த்து பதறணுமா வேண்டாமா? ஐயோ அப்படி இருக்க கூடாத, உடனே அது என்னன்னு பாருங்கன்னு தானே எல்லா கட்சியும் சொல்லணும். இப்படி ஒரு விஷயம் வந்துருச்சுல்ல, அப்போ ஒன்று தேர்தல் ஆணையம் அப்படி இல்லைன்னு சொல்லணும். rahul gandhi சொன்ன அட்ரஸ்ல எண்பது ஓட்டு இருக்கு உண்மைதான் அப்படின்னு சொல்லணும். ஆனா மீடியாக்களே போய் ஆமா அந்த டோரை தட்டி பார்த்துட்டு அங்க இல்ல, rahul gandhi சொன்னதுதான் உண்மைன்னு மீடியாவும் சொல்லிடுச்சு. இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யணும்? அதை பார்த்து பதறணும்ல, ஐயோ இதை உடனே சரி பண்ணுங்கன்னு சொல்லணும்ல. தேர்தல் ஆணையம் அதை பார்த்து பதறணும்ல, இதை உடனே நாங்கள் சரி பண்றோம்னு சொல்லணும்ல. ஆனா தேர்தல் ஆணையமும் பதறல, bjp யும் பதறல. எல்லா கட்சியும் ஒரு குரல்ல பேசுறோம். முந்நூறு எம்பிக்களுங்க, ஒன்று ரெண்டு எம்பி இல்ல, rahul gandhi மட்டும் இல்ல, முன்னூறு எம்பிக்கள், முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைநகர் டெல்லியில இன்னைக்கு முற்றுகை பண்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு வேல்யூவான விஷயம். அப்போ ஒரு பெரும்பான்மை கூட்டமே எதிர்க்குது இன்னைக்கு. சும்மா ஏதோ ஒரு ஒரு அரசியல் கட்சி எதிர்க்கல, அல்லது ஒரு அமைப்பு எதிர்க்கல, அல்லது தேர்தல் சீர்திருத்தம் பேசக்கூடிய ஏதோ ஒரு தனிநபர்களோ ஒரு சிந்தனையாளர்களோ அறிஞர்களோ எதிர்க்கல. ஒரு பெரும் மக்கள் தொகையை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் முன்னூறு பேர் தலைநகர் டெல்லியில rahul gandhi உடைய கருத்துக்கு வலுப்படுத்தக்கூடிய வகையில இன்னைக்கு அணி திரண்டு நிக்கிறாங்கன்னா அதை பத்தி தேர்தல் ஆணையம் கவலைப்படாதா? அது கவலைப்படுற விஷயம் இல்லையா? ஜனநாயகம் தானங்க இங்க வந்து அடிப்படை. இந்த நாடு இன்னைக்கு நாடா இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஜனநாயகம் தானே, இந்த தேர்தல் முறை தானே. அப்ப அந்த தேர்தல் முறையவே சீர்குலைக்கக்கூடிய வகையில தானே இவ்வளவு நாளும் bjp யுடைய அணுகுமுறை இருக்கு. இதுல எதுலையாவது ஒண்ணுல டிரான்ஸ்பரன்சியோட வெளிப்படைத்தன்மையோட bjp அரசு வந்த பிறகு நடந்துக்கிட்டாங்க தேர்தல் விஷயத்துலன்னு சொல்லுங்க பார்ப்போம். தேர்தல் ஆணையர் நியமனத்துல முதல்ல நடந்துக்கிட்டாங்களா? ஒரு தேர்தல் ஆணையர் அருண் கோயல் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ரிசைன் பண்ணிட்டு போனார, ஏன் ரிசைன் பண்ணாருன்னு ஏதாவது தெளிவு இருக்கா? அவர் ரிசைன் பண்ண ரெண்டு மணி நேரத்தில் குடியரசுத் தலைவர் அவருடைய ரிசைன் லெட்டரை ஏத்துக்கிட்டார, ஏன் ஏத்துக்கிட்டாருன்னு ஏதாவது தெளிவு இருக்கா? ஏற்கனவே ஒரு பதவி காலியா இருந்தது. மூணு தேர்தல் ஆணையர்கள்ல ஒரு பதவி ஏற்கனவே காலியா இருக்கும் போதே இன்னொருத்தரான அருண் கோயல் ரிசைன் பண்ணிட்டு போனார் திடீர்னு. அப்ப அந்த தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருந்தார். அதுக்கப்புறம் மூணு பேரை சேர்க்கறதுக்கான குழுவில் உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிறாங்க. நீக்கிட்டு எதிர்கட்சி தலைவரையும் உள்ளடக்கி உச்சநீதிமன்ற நீதிபதியும் உள்ளடக்கித்தான் அந்த தேர்வு நடக்கணும்னு இருக்கும்போது எதிர்கட்சி தலைவருக்கும் உரிய தகவல் சொல்லாம உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கி வச்சுக்கிட்டு இவங்க அமைச்சரை போட்டு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. இங்கே முதல்ல அடி வாங்கி போச்சு இல்ல, அடிப்படை அடி வாங்கி போச்சு இல்ல. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பாருங்க, தேர்தல் பத்திர பிரச்சனை வந்துச்சு, எஸ்பிஐ எப்படி நடந்துக்குச்சுன்னு பார்த்தோம். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தகவலை தரமாட்டேன், இதே மாதிரி தான் தகவலை தரமாட்டேன். யார் பணம் கொடுத்தா யாருக்கு பணம் கொடுத்தா சொல்லுப்பா, யார் கேட்கறா? உச்ச நீதிமன்றம் கேட்குது, அந்த அந்த தகவலை கொடுங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் நாளாகும், மூணு மாசம் டைம் வேணும். அதுக்கப்புறம் டைட் பண்ணி உச்ச நீதிமன்றம் கொடுக்குறியா இல்லையான்னு கேட்ட உடனே கொண்டு வந்து கொடுத்தாங்களா இல்லையா? பென்டிரைவ்ல போட்டு மூணு மாசம் டைம் வேணும்னு கேட்ட எஸ்பிஐ எப்படி வந்து ஒரு நொடியில வந்து பென்டிரைவ்ல போட்டு மொத்த டேட்டாவையும் கொடுத்தாங்க? அதுக்கப்புறம் அது தேர்தல் ஆணையம் வெளியிடுது. என்னன்னு பார்த்தா, ஓஹோ தேர்தல் ஆணையம் இவ்வளோ நேர்மையா இருக்க, எஸ்பிஐ டேட்டா கொடுத்தோன்னு வெளியிட்டாங்களான்னு பார்த்தா அதுல யார் கொடுத்தாங்கன்னு இருக்கு, யார் கொடுத்தாங்கன்னு இருக்கு, யாருக்கு கொடுத்தாங்கன்னு இல்லை, யார் வாங்கியிருக்கான்னு இருக்கு, யார் கொடுத்தாங்கன்னு இருக்கு, யார் யாருக்கு கொடுத்தா அந்த டேட்டா வேணும்ல, அது இல்லை. அதனால யார் யாருக்கு கொடுத்தான்னு தெரியாது. இது ஒரு பக்கம், இது நீங்க யாரா கண்டுபிடிச்சு எடுத்துக்கங்க. இதே மாதிரிதான் இப்படி கட்டு கட்டா கொடுத்துருவாங்க. rahul gandhi போய் ஆறு மாசம் வேலை பார்த்து கண்டுபிடிச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரிதான் அன்னைக்கும். அப்போ தே தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தில், தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில் டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஒரு தேர்தல் ஆணையர் காரணமே இல்லாமல் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவசர அவசரமாக ரிசைன் பண்ணிட்டு போனார், அதை பற்றி தெளிவு கிடையாது. வாக்கு விழுக்காடு எவ்வளோ எவ்வளோ வாக்கு விழுக்காடு உடனுடன் அறிவிங்கன்னு சொல்லி கேட்குறோம், அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. இப்படி வந்து தேர்தல் பத்திர விஷயத்தில் கேட்டால் தகவல் இல்லைன்னு சொன்னாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இப்போ சிசிடிவியை கேட்டால் சிசிடிவி தர முடியாதுங்கிறாங்க. இப்போ முறைகேடுன்னு சொல்கிறோம். முறைகேடு அதாவது கடைசி நேரத்தில் எப்படி இவ்வளோ வாக்குகள் மொத்தமாக பதிவாச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. எல்லாம் பார்த்தா கடைசி அஞ்சு மணி டு ஆறு மணிக்குள்ள மொத்தமாக இவ்வளோ அதிகமான வாக்குகள் இருக்கு அப்படின்னு rahul gandhi ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. சம்பந்தப்பட்ட பூத்தில் இருந்தவங்க அதை மறுக்கிறாங்க. நீங்க இப்ப கேட்டீங்கல்ல, இவ்வளோ பேர் இருக்கும்போது, பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கும்போது தேர்தல் ஆணையம் எப்படி தவறு பண்ணிட முடியும்னு கேட்குறீங்கல்ல. இப்படி ஒரு தகவல் இருக்கு. அதாவது கடைசி நேரத்தில் ஏராளமானோர் வந்து வாக்களிச்சுட்டாங்க, அதனால வாக்கு விழுக்காடு கூடிருச்சுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லும் போது சம்பந்தப்பட்ட பூத்தில் இருந்தவங்க இல்லையே, நாங்கள் அங்கே தானே இருந்தோம், யாரும் அப்படி வரலையேன்னு மறுக்கிறாங்க. சரி, அப்போ ஒரு தரப்பு இப்படி சொல்லுது, ஒரு தரப்பு அப்படி சொல்லுது, டிஸ்பியூட் ஆயிடுச்சுல. டிஸ்பியூட் ஆயிட்டா இப்போ இதுக்கு தீர்வு என்ன? அந்த பூத்தில் அந்த வாக்குச்சாவடியில் சிசிடிவி இருக்குல்ல, அதை ஆய்வு பண்ணால் தெரிஞ்சிடும்ல. ஆய்வு பண்ணி மக்கள் வந்தாங்களா இல்லையா, ஓட்டு போட்டாங்களா இல்லையா, கடைசி நேரத்தில் இப்படி மொத்தமாக வந்து ஓட்டு போட்டாங்களா, ஃபைவ் டு சிக்ஸ் இவ்வளோ பேர் அதிக எண்ணிக்கையில் வந்து ஓட்டு போட்டாங்களா, உண்மைதானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஏதாவது சந்தேகம் வந்தால் தெளிவுபடுத்துறதுக்கு தானே அந்த கேமராவே அங்கே வைக்கிறோம். பூத்துகளில் கேமரா வைக்கிறது எதுக்கு? ஏதாவது முறைகேடுன்னா அதை தெளிவுபடுத்துவதற்கு தான் அந்த கேமரா. அந்த கேமரா ஆவணங்களை தான் கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்.
இல்லை, தோல்வி அடைந்த இடங்கள்ல மட்டுமே முறைகேடு இருக்குது, இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, அப்போ ராஜினாமா பண்ணிட்டு நீதிமன்றத்திற்கு போங்க அப்படிங்கிறாங்க.
அதாவதுங்க, முறைகேடு இருக்குங்கிறத வாயில வந்ததை சொல்லலை. ஒரு இடத்துல தப்பு இருக்குன்னா தப்பு இருக்குன்னு அதை சரி பண்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கிறேன். உடனே நீ வெற்றி பெற்றுட்டா வெற்றி பெற்றா நியாயம் ஆயிடுமா?
இல்லை, இதே தேர்தல் முறையில தான் இதே தேர்தல் முறையில தான் rahul gandhi வந்திருக்கிறாரு, காங்கிரஸ் முதல்வர்களும் வந்திருக்கிறாங்க.
அதாவது இந்தியா முழுவதும் எல்லா தொகுதியிலையும் bjp வந்து தில்லு முள்ளு பண்ணி வெற்றி பெற வேண்டிய தேவை இல்லையா? bjpக்கு எங்க தேவையோ அங்க செஞ்சா போதுமே, அதுதானே ஃபார்முலா. அதுதானே. bjpக்கு எத்தனை சீட்டு தேவை? இப்போ எத்தனை சீட்டு bjp வந்து மிஸ் ஆயிருக்கு? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்தால் பெரும்பான்மை, இரநூத்தி நாற்பது தான் அவங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் இரநூறு சீட்டு கூட அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கர்நாடகத்தில் க சட்டமன்ற தேர்தலில் விரட்டி அடித்தாங்க மக்கள் bjpயை. அடுத்த வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் வருது, bjp அதிக இடம் ஜெயிக்குது. மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல விஷயங்களை அந்த ஆட்சி உடனுடன் அமல்படுத்தி மக்கள்கிட்ட நற்பெயர் பெற்ற ஒரு ஆட்சி ஓராண்டில் எப்படிங்க தலைகீழாக மாறும்? அதனால தான் டவுட் வந்து rahul gandhi அந்த மகாதேவபுரால போய் அந்த அசம்பிளி கான்ஸ்டியூஷனை மட்டும் கவனம் செலுத்தி டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது இவ்வளோ புதிர் வெளியே வருது. அப்போ bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல, இப்போ கர்நாடகாவில் bjp தானே ஆண்டுட்டு இருந்தது, அவங்க இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருப்பாங்க.
இந்தியாவில் இன்னைக்கு பல மாநிலங்களில் bjp தான் ஆளுது. மகாராஷ்டிராவில் bjp ஆட்சி தான். அப்போ அவங்க அவங்களுக்கான வேலையை செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல, நீக்கிறது, சேர்க்கிறது, போலி வாக்காளர்களை கொண்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல. இப்போ பீகார்ல இப்போ செய்கிறாங்கல்ல, பார்க்குறோம்ல. அப்போ அவங்களுக்கு எங்க தேவையோ அங்கே மட்டும் தானே செய்கிறாங்க. இங்கே வந்து பெரிய விழிப்புணர்வு இருக்கு, பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் கண்கூடா அலசி ஆராயக்கூடிய நிலை இருக்குது. வட மாநிலங்கள்லாம் அப்படி இருக்கா? முதல்ல எதிர்கட்சிகளுக்கு அங்கெல்லாம் எல்லா இடம் பூத் ஏஜென்ட் இருக்காங்களா? அந்த பூத் ஏஜென்ட் உண்மையாக அந்த கட்சிகளுக்கு இருக்காங்களா? bjp க்கு rss இருப்பான், காங்கிரஸுக்கு யார் இருப்பா? மற்ற கட்சிகளுக்கு யார் இருப்பா? காங்கிரஸுக்குள்ளேயே rss பதுங்கி இருப்பான். அதுதான் இப்போ இப்போ rahul gandhi சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். அந்த களை எடுக்கிற வேலையில தான் அவருக்கு இவ்வளோ காலம் போயிருச்சு, இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இப்பவுமே இவ்வளோ பெரிய விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாரு, தன்னந்தனியாக தான் கத்திட்டு கிடக்கிறாரு. அந்த கட்சிக்குள்ளேயும் கட்சிக்கு வெளியும் எவ்வளோ பெரிய ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கணும் இன்னைக்கு. இதே bjp இப்படி ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருந்தா இன்னைக்கு நாடு எவ்வளவு பெரிய கொந்தளிப்பை சந்திச்சிருக்கோம். டூ ஜி ஸ்பெக்ட்ரம்னு இல்லாத ஒன்றை வைத்துக்கொண்டு அவர்களால் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்த முடிஞ்சதா இல்லையா? நாடாளுமன்றத்தை ஓராண்டு முடக்கினாங்க. இந்தியா முழுவதும் அதுதான் பேசு பேசு பொருளாச்சு. அதை பற்றி தான் எல்லாரும் பேசினாங்க. ஒண்ணுமே இல்லை, இல்லாததையே இருக்குன்னு அவங்களால காட்ட முடியும். இவ்வளோ பெரிய விஷயத்தை இருக்குது, rahul gandhi இருக்குதுன்னு ஆதாரத்தோட கொண்டு வந்து வெளியே போடுறாரு. முந்நூறு எம்பிக்கள் பேரணியோட நிற்கிது. அது இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை இன்னும் அதற்கு உரிய அளவில் ஏற்படலை. இப்போ பேசுகிறோம் எல்லாரும், அங்கங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஆனால் ஊடகங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா? இந்நேரம் ஊடகங்கள் எல்லாரும் கேமரா எடுத்துட்டு போயிருக்கணும்ல. rahul gandhi குற்றச்சாட்டு சொன்ன இடம் ஒவ்வொன்றா ஒரு சில மீடியாக்கள் தான் போய் இன்னைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்திருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த ஊடகமும் இன்னைக்கு போயிருக்கணும்ல. இதுவே காங்கிரஸ் ஆட்சியாக இருந்து modi இப்படி ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி, அது பிரஸ் மீட் என்னைக்கு நடத்த மாட்டார் அவர், அவர் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இப்படி ஒன்று bjp செஞ்சிருந்தால், இப்படி எல்லாம் டேட்டாவை எடுத்து ஆறு மாசம் ஒர்க் பண்ணி இப்படி தவறுகளை கண்டுபிடித்து வெளியே போட்டிருந்தா உலக செய்திங்க அது, உலக செய்தி. ஆனா வந்து இன்னைக்கு பாரு, அப்போ என்ன நடக்குது? அப்போ bjp நினைச்சது நடக்குது. bjp க்கு எங்க தேவையோ அவங்க பக்காவா அந்த வேலையை செய்யறாங்க. செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் ஆட்கள் இருக்க, எல்லா இடமும் ஆட்கள் இருக்க.
இல்லை, எதிர்கட்சிகள் தானே குற்றச்சாட்டு முன் வைக்கிறீங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் இது வரைக்கும் வரலையே. இப்போ பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இங்கிறீங்க, இது வரைக்கும் ஒரு புகார் வரல, ரோட்டுக்கு யாருமே வரல. அப்போ இது ஒரு போலியான குற்றச்சாட்டு தானே.
அதாவது மக்கள் வேற அரசியல் கட்சி வேறன்னு நினைக்கிறதே முதல்ல தவறு. அரசியல் கட்சியே மக்கள் பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது. மக்கள் தான் அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சி வேற மக்கள் வேறயா? இப்ப இத்தனை மக்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி யார் பேசுறா? மக்கள் பிரதிநிதியான rahul gandhi தானே பேசுறாரு. மக்களை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தானே முன்னெடுக்குது. முன்னூறு எம்பிக்கள் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனைக்காக நாடாளுமன்ற வீதிகளில் போறாங்கன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்போ அங்க பிரச்சனை இருக்கா இல்லையா, அதை அதுக்கு பதில் சொல்லுங்க. அப் இல்லைன்னா அவர் மேல நடவடிக்கை எடுங்க. இன்னைக்கு அவர் சொல்லி இன்னைக்கு நாலஞ்சு நாள் ஆகி போச்சு இல்ல, rahul gandhi சொல்லி நாலஞ்சு நாள் ஆகி போச்சு இல்ல, ஏன் நீங்க வழக்கு போடல? rahul gandhi சொன்னது அவதூறுனா தேர்தல் ஆணையத்தின் மீது அவர் களங்கம் சுமத்துகிறார்னா தேர்தல் ஆணையம் அவர் மேல வழக்கு போடலாமே, ஏன் அமைதியா இருக்கீங்க? நீங்க தான் ஒவ்வொன்றுக்கும் வழக்கு போட்டு இழுப்பீங்களே கோர்ட்டுக்கு rahul gandhi யை, இதுல ஏன் இழுக்க மாட்டீங்க? எங்க போயிட்டீங்க? ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் சிசிடிவி ஏன் சார் தரமாட்டேங்கிறீங்க? அதை சொல்லுங்க. அது என்ன ராணுவ ரகசியமா? அது எதுக்கு அப்போ அது அது அதை பதிவு செய்யறது எதுக்கு? முறைகேடு வந்தால் தெளிவுபடுத்துறதுக்கு தானே சிசிடிவி. இப்ப சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்துச்சே, அதுல வந்து முறைகேடு நடந்ததுன்னு எப்படி கண்டுபிடிச்சோம்?
தேர்தல் அதிகாரியே அடிச்சு எழுதுறாரு
தேர்தல் அதிகாரி தான் தவறு பண்றாரு, வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி, ஆனா bjp ஜெயிச்சதுன்னு திருத்தி அவர் அறிவிக்கிறார். இப்படி அவர் திருத்துறது எப்படி தெரிய வந்தது சொல்லுங்க?
கேமரால.
அந்த கேமரா காட்சிகள் இல்லைன்னா அது தெரிய வந்திருக்குமா? அப்போ கேமரா காட்சிகள் கிடைக்க போய் தானே ஒரு முறைகேடு தடுக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்தியா கூட்டணி தான் மேயர்னு அறிவிக்கப்பட்டது. அப்போ அந்த காட்சிகள் கிடைச்சதுனால தானே. ஊபியில ஒரு பையன் வந்து தாமரைக்கு ஓட்டு போட்டுட்டு, ஓட்டே கிடையாது அவனுக்கு, சின்ன வயசு பையன், ஓட்டே கிடையாது, அவன் தாமரைக்கு ஓட்டு போடுறான், ரெண்டு ஓட்டு போடுறான், ரெண்டு ஓட்டு போட்டுட்டு அதை அவனே வீடியோ எடுத்து அவன் வந்து பரப்புனான். அதனால தெரிய வந்துச்சு. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சு வெளியே வந்தது கிடையாது. சண்டிகர் மேயர் தேர்தலில் நடந்த முறைகேட்டை தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சு களையல்ல. இந்த பையன் தாமரைக்கு ரெண்டு ஓட்டு போட்டானா அதை தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வரல, அவனா சொன்னதுனால வெளியே வந்துச்சு. இது கேமரா இருந்ததுனால வெளியே வந்துச்சு. அப்ப தேர்தல் ஆணையம் தான் இதை செய்யணும். முறைகேடு நடந்தால் களையும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு உள்ளது. தேர்தல் ஆணையம் போய் அதை செய்யல. ஒன்று தானா வெளியே வந்துச்சு, அந்த பையனா வீடியோ போட்டதுனால. இன்னொன்று கேமரா காட்சிகள் நமக்கு கிடைச்சதுனால வெளியே வந்துச்சு. இப்ப rahul gandhi ஆறு மாசம் இருந்து ஒர்க் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டதுனால வெளியே வந்திருக்கு. இதுல எங்கேயா தேர்தல் ஆணையத்தினுடைய ரோல் இருக்கா? அப்ப சண்டிகர் மேயர் தேர்தலில் எப்படிப்பட்ட அநீதி நடந்தது, கேமரா காட்சிகள் கைக்கு கிடைத்ததுனால நீதி நிலைநாட்டப்பட்டது. இப்ப அதுதான் கேட்கிறோம். கடைசி நேரத்துல இப்படி ஆயிரக்கணக்கான வாக்குகள் வந்து ஒவ்வொரு பூத்துலையும் வந்து குவிஞ்சிருக்குதப்பா, இது வந்து அங்க இருந்தவங்க அப்படி இல்லை யாரும் வரலன்னு சொல்றாங்களப்பா, சிசிடிவி காட்சியை கொடுங்களாப்பான்னு கேட்டா தரமாட்டேன். சர்ச்சபிள் டேட்டா பேஸை கொடுங்களாப்பான்னு கேட்டா தரமாட்டேன். தேர்தல் ஆணையர் ஏன்பா ரிசைன்மெண்ட் ஓடினாரு பதில் சொல்லுங்களான்னு கேட்டா சொல்ல மாட்டேன். உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிக்கிட்டு ஏன்பா தேர்தல் ஆணையத்தை அமைச்சிங்கன்னு கேட்டா பதில் கிடையாது. வாக்கு விழுக்காடு எவ்வளோன்னு அன்னன்னைக்கு உடனுடன் சொல்லுங்கன்னு கேட்டா சொல்ல முடியாது. எஸ்பிஐ வந்து தேர்தல் பத்திர வழக்கில் டேட்டாவை கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்காது. தேர்தல் ஆணையமும் அதுக்கு துணை போகும். பிஎம் கேரை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன். ஏதாவது தெளிவு இருக்கா இந்த நாட்டில்?
ஏங்க, தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முக்கியமான ரகசியங்கள், இராணுவ ரகசியங்கள், பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை தவிர வேற எல்லா விஷயத்தையும் நாட்டு மக்களுக்கு பகிரலாம்னு ஒரு சட்டம் வந்து விட்டது இந்த நாட்டில். சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ். எவ்வளோ நேர்மையான ஒரு இயக்கம் பாருங்க அந்த இயக்கம். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த கட்சியே இப்போ பெரிய சிக்கலுக்கு போச்சு கடைசியில். ஆனால் ச கட்சியே சிக்கலுக்கு போனாலும் ஆட்சியிலே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நாட்டு மக்களுக்கு தகவல் தெரியட்டும்னு சொல்லி ஒரு நேர்மை திறனோட ஒரு சட்டத்தை அந்த ஆட்சி கொண்டு வந்துச்சுல்ல. நீங்க அப்படி ஒரு சட்டம் வந்த பிறகும் கூட எதுல தகவல் கேட்டாலும் தரமாட்டோங்கிறீங்க. எங்க போய் முடியும்? அப்ப எப்படி வந்து ஒரு குற்றத்தை களையிறது, ஒரு முறைகேட்டை தடுக்கிறது? அப்போ முறைகேட்டை தடுக்கணும்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த முறைகேடு முதல்ல எதுக்கு நடக்குது? அது தானா எங்கேயோ ஒருத்தர் செய்யற பிழையா இல்லை, தானா ஒருத்தரா செய்யற பிழை இல்லை. அந்த மாதிரி பிழைகள் நடக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு அதிகாரி அங்கே வந்து தவறாக பதிவு பண்ணிடுவார், பேரை தவறாக பதிவு பண்ணிடுவார். அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலர் ஓட்டர் ஐடியை வந்து பதிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவர் ஒரு பதிவு தவறு பண்ணிடுவார். அங்கே மக்கள் போய் திரும்ப எழுதி கொடுப்பாங்க, மாற்றுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் திட்டமிட்டு கொத்து கொத்தாக குறிப்பிட்ட ஒரு மக்களினுடைய வாக்குகள் நீக்கப்படுவதும், இவர்களுக்கு விருப்பமான வாக்குகள் சேர்க்கப்படுவதும், போலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுவதும், ஒரே முகவரியில் வாக்காளர்களே இல்லாமல் எண்பது ஓட்டு நூறு ஓட்டு இருக்குன்னு சேர்க்கப்படுவதும், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஒரு தலைமையில இருந்து வரக்கூடிய ஆர்டரின் அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இது ஏதோ ஒரு அலுவலர் செய்யக்கூடிய தவறு கிடையாது. ஒரு அலுவலர் செய்யறது அங்கங்கே அலுவலர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது காலங்காலமாக நடக்கும். அதை வந்து அந்தந்த மட்டத்தில் நம்ம சரி பண்ணிப்போம். மக்களே சரி பண்ணிப்பாங்க. நீங்க சொல்றது மாதிரி மக்களே சரி பண்ணிப்பாங்களா? மக்களே சரி பண்ணிப்பாங்க. இப்போ உங்க ஓட்டர் ஐடியில பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க சரி பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா? உங்க பேர் தப்பா இருக்கு, உங்க தந்தை பேர் தப்பா இருக்கு, உங்க அட்ரஸ்ல தப்பு இருக்கு அப்படின்னா நீங்களே என்ன செய்வீங்க? உரிய ஆவணங்களை கொடுத்து சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சரி பண்ணிடுவீங்க. அல்லது ஏற்கனவே கொடுத்தது நான் இப்படி தான் கொடுத்துருக்கேன், நீங்க தான் தப்பா அடிச்சிட்டீங்கன்னு சொல்லி அங்க போய் முறையிடுவீங்க. இது அங்கங்கே நடக்கும். இது அந்தந்த மட்டத்தில் நடக்கக்கூடிய சில பிழைகளை சரி செய்வது. ஆனால் இது அப்படி இல்லை. இப்ப rahul gandhi சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டு அப்படி அங்கங்கே சில நடந்த தவறுகள் கிடையாது. இது ஒரு ஆர்டர்ல நடந்திருக்கக்கூடிய தவறு, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமா ஒரு திட்டமிட்டு நடந்திருக்கிற ஒரு சதி. அப்படி நடந்தாதான் இப்படிலாம் ஒரு பெரிய ஹியூஜா பண்ண முடியும், பெரிய பெரிய அளவுல பண்ண முடியும். அப்போ அது நடந்துருச்சு அப்படிங்கும்போது மாட்டிக்கிட்டவன் ஆதாரத்தை தரமாட்டான். இப்போ நடந்துருச்சு, ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு, கண்டுபிடிச்சு இதை சொல்றதுக்கான டாக்குமெண்ட்டை கொடுங்க, இன்னும் நான் கண்டுபிடிச்சு சொல்றேன், டாட் டேட்டாவை கொடுங்கன்னு கேட்டால் தரமாட்டேன்னா அங்கதான் திருட மாட்டிக்கிட்டான். அதனால தான் இதை வாக்கு திருட்டுன்னு சொல்றோம். இது வாக்கு திருட்டு. இந்த திருடர்கள் கண்டிப்பாக கூண்டில் ஏற்றப்படுவார்கள். உச்சநீதிமன்றம் எது எதுக்கோ மிகப்பெரிய அளவுக்கு கவனம் கொடுக்குது.
இது மிக முக்கியமான பிரச்சனை, மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு உச்ச நீதிமன்றம் கவனம் கொடுக்கணும். rahul gandhi முன்னெடுத்திருக்கிறது மிகப்பெரிய போராட்டம். மிகப்பெரிய அதிகார வலிமை உள்ள எல்லா மட்டத்திலும் ஊடுருவி இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனா, இடி, அமலாக்கத்துறையா, சிபிஐயா, ஊடகங்களா, எங்க இல்லை rss எல்லா இடமும் ஊடுருவி போயிருக்காங்க. எதையும் வந்து நீங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து உண்மையாகவே கண்டுபிடித்து வெளியே போட்டாலும் அவர்களை தண்டித்து விட முடியாது. இந்த மாலேகான் குண்டுவெடிப்புல எவ்வளோ ஆதாரம் இருந்துச்சு, எவ்வளோ ஆதாரம் இருந்துச்சு. இது சாத்வி பிரஞ்சியா வந்து குற்றம் இழைத்தவர் அப்படின்னு சொல்லி உரிய ஆவணங்கள்லாம் இருந்தும் அந்த ஆவணங்களை கொண்டு போய் கோர்ட்ல சமர்ப்பிக்கவில்லை. அவர் குற்றமற்றவர் இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு. கோர்ட் என்ன சொல்லி விடுதலை செஞ்சிருக்கு? புலனாய்வு அமைப்புகள் சரியா வேலை செய்யல, உரிய ஆவணங்களை கொண்டு வந்து தாக்கல் செய்யல. இதுவே ஒரு முஸ்லீம் செஞ்சிருந்தா உடனடியாக உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு அங்க வந்து தண்டனை பெற்று கொடுக்கப்பட்டிருக்கும். ஏதாவது முஸ்லீம் தவறு இழைத்தால் தண்டிக்கப்படுறாரா இல்லையா? தண்டிக்கப்படணும். அப்ப யார் தவறு இழைத்தாலும் தண்டிக்கப்படணும்ல. ஆனா சங் பரிவார் கும்பல் குற்றம் இழைத்தால் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? பாபர் மசூதி இடிச்சவங்க யாராவது சிறையில் இருக்காங்களா? தண்டனை கிடைச்சிருக்கா? குஜராத் கலவரத்தில் யாராவது சிறைப்படுத்தப்பட்டு தண்டனை பெற்றிருக்காங்களா? இன்னைக்கு இந்த மாலேகான் குண்டுவெடிப்புல வந்து தப்ப வைக்கப்பட்டாச்சே. ஏன்னா அந்த அமைப்புகள் போய் வேலை செய்யாது, புலனாய்வு அமைப்பு தன்னுடைய வேலை செய்யாது, உரிய சான்றுகளை கொண்டு போய் சமர்ப்பிக்க மாட்டாங்க. இப்படி எல்லா மட்டத்திலும் அவங்க ஊடுருவி இருக்கிறதுனால தான் எவ்வளவு பெரிய குற்ற செயல் செய்து நார் நாரா நார்னாலும் அவங்க வந்து தண்டனை பெற மாட்டார்கள், தப்பி விடுவார்கள், தப்ப வைக்கப்பட்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான சக்தியோட rahul gandhi மோதுறார். rahul gandhi யினுடைய போராட்டம் பெரிய போராட்டம். அதனால தான் rahul gandhi க்காக இன்றைக்கு நாடே நிற்கிறது. மக்கள்கிட்ட எலெக்ஷன் கமிஷன் அம்பலப்பட்டு விட்டது. இனி இந்த எலெக்ஷன் கமிஷனை மக்கள் நம்ப மாட்டாங்க. தன்னை திருத்தி கொள்ளாதவரை, எலெக்ஷன் கமிஷன் rahul gandhi வைத்த குற்றச்சாட்டுக்கு உரிய விளக்கத்தை கொடுக்காதவரை மக்கள் இந்த தேர்தல் ஆணையத்தை நம்ப மாட்டாங்க. தேர்தலை தமிழ்நாட்டில் எப்படி விழிப்போடு நடத்துகிறோமோ, எப்படி விழிப்போடு இருந்து அந்த தேர்தலை சந்திக்கிறோமோ, அப்படி வந்து சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வடமாநில மக்களும் வருவாங்க. இது அதுக்கும் ஒரு அடித்தளத்தை போட்டிருக்குது. கட்டாயமாக இதில் வெற்றி பெறும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.